ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, செய்யூர் தாலுக்கா, மழுவங்கண்ட வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். இந்த சைட்டு ஃபுல்லாகவே இன்டர்லாக் பிரிக்ஸில் தான் நம்ம லே பண்ணியிருக்கோம். லேயிங் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாயிண்டிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து அவுட்ரு பாயிண்டிங் ஒர்க் வந்து ஒரு வீடியோவை போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம இன்னர் ஃபுல்லாகவே பாயிண்டிங் ஒர்க் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு ரெண்டு சைடு பண்ணாமல் இருக்குது, பட்டை கட்டாமல் இருக்குது. அதுதான் கஸ்டமர் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஒரு சைடில் பாயிண்டிங் ஒர்க் பண்ண போகிறோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து வாலை கம்ப்ளீட்டாக நம்ம தண்ணி அடித்து ஃபுல்லாக நனைச்சிட்டு அப்படியே நம்ம பாயிண்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறது தான். பாயிண்டிங் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிமெண்ட் யூஸ் பண்ண போகிறதில்ல. டைல் ஓட்டுற மெட்டீரியலு, அடிஷ்னல் ஒரு மெட்டீரியலு நம்ம ஏஷியன் பிராண்டில் வாங்கியிருக்கோம். கஸ்டமர் வாங்கி கொடுத்துருக்காங்க, நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நினச்சிட்டோம்னா நம்ம வந்து நம்ம பாயிண்டிங் ஒர்க் பண்ணும்போது நம்ம அந்த பாயிண்டிங் ஒர்க் பண்ணுற பேஸ்ட்டை வந்து உடனே சடனாக வந்து அந்த ஈரத்தை வலிக்காமல் அப்படியே வச்சுருக்கோம். அது வந்து நம்ம பாயிண்டிங் ஒர்க் பண்ணும்போது நம்ம ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இந்த மெட்டீரியல் தாங்க. இதை வந்து நான் நல்லா பாண்டில் கொட்டி பேஸ்ட்டு மாதிரி குழச்சிட்டு அப்படியே டைரெக்டாக எடுத்து அப்ளை பண்ண வேண்டியது தான். வேறு எதுவுமே மிக்சிங்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இது வந்து மட் இன்டர்லாக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தான் இது கூட வந்து நம்ம வந்து கலர் மிக்ஸ் பண்ணோம். டர்கோட்டான ஒரு கலர் இருக்குது, அந்த கலரை கூட மிக்ஸ் பண்ணோம்னா சேம் அதே கலர் வரும், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சிமெண்ட் கல்லுன்றதுனால இது அடிஸும் சிமெண்ட்டு கலரில் தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை, டைரெக்டாக அப்படியே அப்ளை பண்ணலாம்.
இப்போ வந்து கஸ்டமர் வந்து காலம் பீமு எல்லாமே வந்து பட்டை கட்டி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இருக்கிறது பார்த்திங்கன்னா பிரிக்ஸ் ஒர்க் மட்டும்தான். அதை மட்டும் நம்ம வந்து பாயிண்டிங் ஒர்க்கில் பக்கவாக ஃபினிஷிங்காக பண்ணி முடிச்சிட்டோம்னா வால் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். எங்கேயுமே வந்து டேமேஜஸ், எட்ஜஸ் உடஞ்சது, இல்லை வந்து அன்ஃபினிஷிங்காக கலவைப்பட்டது, அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இப்போ ஃபினிஷ் பண்ணால் நம்ம இதே வந்து நம்ம வாலை வந்து லே பண்ணும்போதே ஃபினிஷ் பண்ணோம்னு வச்சிங்களேன், அவங்க பீம் போடும்போது கலவைப்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் பூசும்போது திரும்பவும் கலவைப்படும். வால் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அன்ஃபினிஷிங்காக இருக்கும், திரும்பவும் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து பாயிண்டிங் ஒர்க்கை லாஸ்ட்டாக பண்ணுறது. ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த ஈரோடு, இந்த மாதிரி சேலம் அந்த மாதிரி சைட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிக்ஸ் ஒர்க் பண்ணும்போதே வந்து பாயிண்டிங் ஒர்க் பண்ணுவாங்க. அது வந்து ரெண்டாவது ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மாதிரி பண்ணால் ரீஒர்க்லாம் இருக்காது. ஃபைனலாக நம்ம தான் வந்து கஸ்டமருக்கு வாலை ஃபினிஷ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு வந்து ஒரே டைம் பண்ணுற மாதிரி இருக்கும், பெனிஃபிட்டாக நல்லாவும் இருக்கும்.
அதனால தான் இந்த மெத்தட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள் சைடில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து உள் சைடும் வந்து எனக்கு மட்டமாக பண்ணி கொடுத்துருங்க சார், எனக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கட்டும், காடி வேணாம், மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி கஸ்டமர் சொன்னதுனால நம்ம வந்து மட்டமாக தான் பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து அடி சப்ளை பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணும்போது நம்ம கல்லில் பிரிக்ஸில் எதனா ஒரு இடத்துல ஒரு சின்னதாக
அந்த இதுதான்
ஒரு டாட் மாதிரி ஒரு டேமேஜோ ஏதோ ஒன்று இருந்தால் கூட அதெல்லாம் கூட ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து வால் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பூசின வால் மாதிரி ஃபினிஷிங்காக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வந்து இது மாதிரி லாஸ்ட்டாக ஃபைனலாக பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த பில்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 9 இன்ச் இன்டர்லாக்கில் தான் நம்ம லே பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5500 பிரிக்ஸு டோட்டலாக ஆச்சு. நம்ம வந்து பிரிக்ஸ் லேயிங் ஒர்க் மட்டும் பண்ணலங்க. பிரிக்ஸு லேயிங் வித்து மேனுஃபேக்சரிங் நம்ம பண்ணுறோம். நம்ம சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் இந்த பிரிக்ஸை இறக்கி அன்லோட் பண்ணி நம்ம லேயிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிரிக்ஸ் என்ன தேவைப்படுதுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கூப்பிடுங்க. நம்மளுக்கு பிரிக்ஸு கொடுக்கலாம். அது இல்லாமல் லேயிங் ஒர்க்கும் பண்ணி தரோம்னாலும் நம்மக்கிட்ட ஆள் இருக்குது, லேயிங் ஒர்க்குக்கும் பண்ணி கொடுக்குறோம். பட் ஆனால் ஃபுல் பில்டிங் மட்டும் பண்ணுறதில்ல, காம்பவுண்ட் வால்னால் ஃபுல் காம்பவுண்ட் நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ வந்து உங்களுக்கு ஒரு வீடாக இருக்கட்டும், காம்பவுண்ட் வாலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஷெட் ஒர்க்கு எதாக இருந்தாலுமே கண்டிப்பாக கூப்பிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறத விட பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் கன்சல்ட் ஒர்க் பண்ணல, அவுட்லேயே எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு அப்படியே அடிக்கிற மாதிரி பழுப்பு வச்சு அடிக்கிற மாதிரி கஸ்டமர் ஐடியா பண்ணியிருக்காரு. அது மாதிரி ப்ளம்பிங் ஒர்க்கு அவுட் சைடில் அப்படியே அடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து இது வந்து அவருக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணும்போது நம்ம வந்து காடிலாம் எடுத்து கட் பண்ணி அந்த ஒர்க்லாம் பண்ணி அதுக்கு ரீஒர்க் பண்ணுறத விட மேலேயே அடிச்சிடலாம், இது வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங் தான், நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண போகிற யூனிட் தானே அப்படின்ற மாதிரி கஸ்டமர் பிளான் பண்ணிட்டாரு. ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு ஐடியா தான்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ வரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you நண்பர்.